ஹே ஹாய் நண்பர்களே, இன்றைக்கி வந்து ஆட்டு தலைக்கறி என்னோடய ஸ்டைலில் எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். அதுக்கு வந்து நான் அரை கிலோ ஆட்டு தலைக்கறி வாங்கினேன். அதை வந்து க்ளீன் பண்ணுறதுக்காக சுடு தண்ணி போட்டு தான் க்ளீன் பண்ணுவேன். அப்போ தான் அந்த நாக்கில் இருக்கிற தோலும் அதுக்கப்புறமா அதில் இருக்கிற வழவழப்பும் இறங்கும். ஸோ அதனால் சுடு தண்ணி போட்டு எப்போவுமே க்ளீன் பண்ணுங்கள். அதுக்கப்புறமா மஞ்சத்தூள் போட்டு க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருங்க. அதுக்கப்புறமா ஒரு குக்கரில் வந்து கொஞ்சம் எண்ணெய் போட்டு வெங்காயம் நல்லா வதக்குங்க. அது வதக்குனதுக்கப்புறமா தக்காளி போட்டு நல்லா வதக்கிட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டு நல்லா வதக்குங்க. அதுக்கப்புறமா நம்ம க்ளீன் பண்ணி வச்ச ஆட்டு தலைக்கறியை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. அது மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா கொஞ்சம் உப்பு போடுங்க. அதுக்கப்புறமா தனியாத்தூள், மஞ் மஞ்சத்தூள், மிளகாய்த்தூள் இதெல்லாம் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி ஒரு கிளாஸ் தண்ணி போட்டு குக்கரில் ஏற்றிட்டிங்கன்னா அது நல்லா வெந்துடும். ஒரு அஞ்சு விசில் வச்சா போதும், வெந்துடும். அதுக்கப்புறமா நம்ம அரைச்சி வச்ச தேங்காய் பேஸ்ட் இருக்கு இல்லையா, அதையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு மறுபடியும் ஒரு ரெண்டு மூணு விசில் விட்டு எடுத்திங்கன்னா சூப்பரான டேஸ்ட்டான ஆட்டு தலைக்கறி ரெடி ஆகிடும். ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். பாய்.